Yeah.
Welcome to RapidMinds Tamil channel. Tamil Nadu Teacher Education யூனிவர்சிட்டிலேருந்து news circular வெளியாக இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நான்கு so two thousand twenty two twenty four batch ஸ்டூடெண்ட்ஸுக்கான mark sheet and provisional சர்டிஃபிகேட்ஸை university வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறாங்க அப்கமிங் வீக்ஸில். ஸோ அதற்கான சர்க்குலர் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இது வந்து டிஆர்பி எழுதக்கூடிய ஸோ எழு நிறைய மாணவர்கள் வந்து இந்த மார்க் ஷீட் அண்ட் ப்ரொவிஷனலுக்காக தான் பார்த்திங்கன்னா நிறைய நாளாக நீண்ட நாட்களாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா டிஆர்பி தேர்வுன்றது தற்போது தமிழகத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கிறதால ஸோ இந்த two thousand twenty four twenty twenty two twenty four பேட்சுக்கான certificates இன்னும் கொடுக்காத நிலையில் அவங்களால் அப்ளை பண்ண முடியாத சூழ்நிலை இருந்தது. தற்போது பார்த்திங்கன்னா இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா டேட் வைஸ் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ இது வந்து கல்லூரி கல்லூரிகள் தான் இதை வந்து கலெக்ட் பண்ண முடியும். ஸோ கல்லூரிகள்லேருந்து மாணவர்கள் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டேட்டை பொறுத்து நீங்கள் உங்களுடைய கல்லூரிகளை தொடர்பு கொண்டு உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸை வாங்கிக்கோங்க. ஸோ நம்மளுடைய சேனலில் டிஆர்பி சம்மந்தமான அனைத்து தகவலும் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஆர்பி கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் மெட்டீரியல் கிடை தேவைப்படுறவங்க நம்மளுடைய சேனல் கான்டாக்ட் நம்பருக்கு டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணலாம். இருபத்தி ஒன்றாம் தேதி டுவெண்ட்டி ஃபஸ்ட்லேருந்து வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க மார்க் ஷீட்ஸை. ஸோ இதில் வந்து இருபத்தி ஒன்றாம் தேதி திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்கு, நாகப்பட்டினம், கிருஷ்ணகிரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், தேனி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நீலகிரி, திருவாரூருக்கும். டுவெண்ட்டி செகண்டு பார்த்திங்கன்னா சிவகங்கை, சென்னை, விருதுநகர், திருவண்ணாமலை, திண்டுக்கல், ஈரோடு, மதுரை, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்கும். டுவெண்ட்டி தேர்டு பார்த்திங்கன்னா திருநெல்வேலி, கன்னியாகுமரி, கூடலூர், விழுப்புரம், வேலூர், தருமபுரி, திருச்சி, நாமக்கல், சேலம், கோயம்புத்தூர் ஸோ ஆகிய மாவட்டங்களுக்கு இந்த தேதிகள் வாரியாக கொடுக்கப்பட உள்ளது. ஸோ இதில் இது வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி. டிஆர்பி தேர்வுக்கு விண்ணப்பிக்க காத்து கொண்டிருக்கிற அனைவருக்குமே இது வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இது வந்து காலேஜ் ஸ்டாஃப்ஸ் மட்டும்தான், இது ஆத்தரைசேஷன் லெட்டரோடு போனால் மட்டும்தான் யூனிவர்சிட்டியில் வாங்க முடியும். ஸோ மாணவர்கள் நீங்கள் உங்களுடைய கல்லூரிகளை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். ஸோ இந்தந்த தேதிகளுக்கு பிறகு தான், ஸோ உங்களுடைய கல்லூரிகள் அதை கலெக்ட் பண்ண பிறகு தான் நீங்கள் வாங்க முடியும். அதெல்லாம் நீங்கள் வெயிட் பண்ணி உங்களுடைய கல்லூரிகள் என்ற தேதி எந்த தேதியில் உங்களுக்கு சொல்கிறாங்களோ அந்த தேதியில் நீங்கள் போய் கலெக்ட் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கான டிஆர்பிசி தேர்வுக்கான அனைத்து கைடன்ஸும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். மெட்டீரியல் தேவைப்படுறவங்க நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்க, டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.